Praise the Lord. இயேசு கிறிஸ்து வருகையின் சபையினுடைய இந்த மாத ஆகஸ்ட் மாதத்துடைய வாக்குத்தத்தம் உபாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம். கர்த்தர் அன்பு தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை இந்த மாதத்தில் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறாரு. அதை பெற்றுக்கொள்ள நாமளும் ஆயத்தமாக இருக்கணும். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற நாம் கொஞ்சம் பிரயாசப்படணும். அந்த பிரயாசம் ஒரு நாளும் விருதாய் போகாது. தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல நம்ம காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்க கிருபை செய்வார் ஆண்டவர். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீ கொடுத்த இந்த வாக்குத்தத்தமானது அப்பா, உபாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொன்ன விதமாக, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று அப்பா சொன்ன வார்த்தைகளின் பிரகாரம் நாங்கள் உம்முடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கிற பிள்ளைகளாக தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. அந்த தகுதி எங்களுக்கு நீ கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ராஜா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உமது கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதத்தின் தேவைகள் அநேகமா இருக்கும் ஆண்டவரே. எவ்வளோ கடன்கள் இருக்கலாம், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கலாம், தேவைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த தேவைகள் எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்தில் நீ சந்திப்பீர் என்று விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய வல்லமை, தேவனுடைய ஆசீர்வாதம் எங்களை ஒவ்வொருவரையும் இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் நீ கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதத்தை தந்து கட்டளையிடும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.